ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
கடவுளை இருக்கிறேன்.
எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார்.
எல்லாருக்கும் நமக்கு
இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேஜுவுக்கு வந்து இப்போ 3.5 வயசு ஆகுது, சரிங்களா? ஒரு 3 டைம் நான் தமிழ்நாட்டுக்கு போயிட்டு வந்திருப்பேன். அங்கே அப்பா அம்மா வீட்டில் அவளுக்கு யார் யாரை பிடிக்கும், அவ மனசில் அவங்கள வந்து எப்படி நினச்சிருக்கா, அந்த மாதிரி கொஞ்சம் அவள் இன்னும் மறக்காத மெமரிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். தேஜு வந்து தமிழ் பேசினா அப்படின்னாவே ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் ஒருத்தவங்க பேர் சொல்கிறதோ இல்லை அவங்க மேலே இருக்க அபிப்பிராயம் சொல்கிறப்போ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அதை விட நிறைய பேர் தேஜு வந்து டே ஃபுல்லாக என்னென்ன பண்ணுறான்னு சொல்கிறத வீடியோ எடுக்க சொல்லியிருந்தீங்க. இது வந்து சரியான மண்டக்கணம் பொண்ணு. என்னென்னா ஒரு நேரம் நல்லா சிரிக்கும், ஒரு நேரம் எதுக்கு கத்துதுன்னே தெரியாது, எதுக்கு அழுகுதுன்னே தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் பெரிய ஆள் ஆகட்டும், அப்போ வந்து கொஞ்சம் பொறுப்பாக உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
சூப்பரா இருக்கு.
இப்போ வந்து நம்ம என்ன சொன்னாலும் எதை சொல்கிறோமோ அதை தவிர சொல்லாதது தான் கேட்குறா.
அப்பா அப்பா
அதனால் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நான் நீங்கள் கேட்ட விலாக் போடுறேன். சரி தேஜு இருமா, நல்ல பிள்ளை. ஆ, உனக்கு தாத்தா வீட்டில் யார் யார் ரொம்ப பிடிக்கும்?
தாத்தா, அப்பா, அம்மாச்சி, அப்பா, மாமா, அப்பா, ஜிடி,
ம் ஆ ம் ரித்தீஷ் காக்கா.
ரித்திஷ் காக்கா,
வேற யாரையும் பிடிக்காதா? பாட்டி?
பாட்டி.
ஆ பிடிக்குமா? அவங்க என்னென்ன கொடுப்பாங்க, நீ என்ன சாப்பிடுவ சொல்லு?
சாப்பாடு, அப்புறம் இட்லி, அப்புறம்
வேற? அப்புறம் ஒழுங்கா பேசு, சரியா யோசிச்சு சொல்லு. பாட்டி அப்புறம் அப்பத்தா என்ன கொடுப்பாங்க உனக்கு தனியா ஞாபகம் இருக்கா உனக்கு? என்னது சொல்லு. சரி என்னன்னு சொல்லு, அப்புறம் தானே எனக்கு தெரியும் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு. சொல்லு. பாட்டியும் அப்பத்தாவும் ஒரு சின்ன சின்ன பையில ஒன்று வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்கல்ல, அது என்ன சொல்லு? என்னது?
தக்காளி.
இல்லைம்மா, உலக்கையில எல்லாம் வச்சு இடிப்பாங்கல்ல.
மாமா ஜானி.
எனக்கு தெரியாதுங்கிற. இப்ப பாரு, வெத்தலை சாப்பிட மாட்டியா?
வேட்டலி சாப்பிடுவேன்.
அப்புறம் மூஜானின்னு எப்படி சொல்றா பாத்தீங்களா, எனக்கு தெரியாது. தாத்தா கிட்ட என்ன உனக்கு ரொம்ப பிடிக்கும்? தாத்தா எப்படி உன் கூட பேசுவாங்க சொல்லு?
என்னத்தா?
மாமா எப்படி உன் கூட பேசுவாங்க?
என்னத்தா?
அது மாமா தானே அப்படி சொல்லுவாங்க, தாத்தா எப்படி சொல்லுவாரு? முதல்ல தாத்தா ஃபோன் பண்ண உடனே ஹலோ தாத்தான்னு சொல்லிட்டு வேற என்ன சொல்லுவேன்?
என்ன சாப்பிடுறீங்க?
சரி, அது கேட்குற நல்ல பிள்ளை. தாத்தா தமிழ்நாட்டில் என்னென்ன வாங்கி கொடுப்பாரு, நீ என்னென்ன சாப்பிடுவ? நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கடையில் என்னென்ன சாப்பிடுவ?
ம் சொல்லு.
சாப்பாடு.
கடையில் உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்களா? உன் மொக்கரை.
ஆமாங்க.
சொல்லு, தாத்தாவையும் அம்மாச்சியும் எப்படி திட்டுவ? சொல்லு, எப்படி ஃபோனில் திட்டுவ தாத்தா அம்மாச்சியை?
நீ ஊரு சுத்துற, அப்புறம் அம்மாச்சி ஊரு சுத்துற, அப்புறம் மாமா ஊரு சுத்துற,
அப்புறம்? ம் அம்மாச்சி என்னென்னு சொல்லுவேன்?
அவங்க மூஞ்சிய,
அப்புறம்?
அப்புறம்
தாத்தா என்ன சாப்பாடு அதிகமாக சாப்பிடுவார்? சோறு என்ன எப்படி சாப்பிடுவார் தாத்தா?
தயிர்.
தயிர் சாப்பிடுவாங்க. நான் இப்போ ஒரு 2 நாள் தயிர் சாதம் கொடுத்தேன்ல, உனக்கு பிடிச்சிருந்ததா? சரி, தமிழ்நாட்டில் வேற என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இட்லி,
அப்புறம்?
அப்புறம்
கையை வாய்க்குள்ள விடாத, ஒழுங்கா சொல்லு. வேற என்ன சாப்பிட்ருக்க?
சிக்கன், அப்புறம்
அப்புறம் தோசை சாப்பிட்டது இல்லையா?
தோசை,
அப்புறம்
அப்புறம்
தாத்தா கடையில இருந்து உனக்கு என்னென்ன வாங்கிட்டு வருவார்?
Bubble gum,
அப்புறம்
அப்புறம்
உனக்கு என்னென்ன ஞாபகம் இருக்குது அதுதான் இன்னைக்கு வீடியோவில் சொல்ல போகிறேன், நீ தான் சொல்லணும்.
சாக்லேட், சாக்லேட், அப்புறம் டெய்ரி மில்க், அப்புறம் ஜூஸ்,
ஆ அப்புறம்? அப்புறம் அப்புறம்
அப்புறம்
நீயும் மாமாவும் சேர்ந்து நத்தத்துக்கு எங்கே போவீங்க?
Dairy milk, Dairy Milk, Dairy Milk,
எங்கே வாங்க போவீங்க?
bakery.
சரி, நல்ல பிள்ளை. எல்லாம் கரெக்டாக சொன்ன. போ. தேஜு அவளா யதார்த்தமா ஒருவேளை தமிழ்நாட்டில் சாப்பிட்ற சாப்பாடோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது தாத்தா வாங்கி கொடுத்தாருல்லம்மா, தாத்தா கூட இது சாப்பிட்டோம்லம்மா, தயிர் சாதம் எப்போ நான் தயிர்லாம் போட்டு பெரட்டணும் உடனே சொன்னதா, தாத்தா இப்படி தானம்மா சாப்பிடுவாரு, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுதான் சொன்னான். அது வந்து ஒவ்வொரு விஷயத்த பார்க்கும்போது சில நேரம் ஞாபகம் வருது, சில நேரம் அவளாவே சொல்லுவாள். அதெல்லாம் நல்லா இருக்கும். நான் கேட்டு சந்தோஷப்படும் போது அது உங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு ஆசை. ஒருவேளை இந்த வீடியோவை அப்பா அம்மா பார்த்தாங்க அப்படின்னா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்களேன்னு ஒரு நம்பிக்கையில் எடுத்தேன். சில விஷயத்து கரெக்டாக பேசினா சில விஷயம் அவளுக்குமே மறந்துடுச்சு. எனக்கு தெரியலம்மா தெரியலன்னு சொன்னால் சரி ரொம்ப கம்பல் பண்ண வேணான்னு விளையாட அனுப்பிட்டேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே உட்காந்து புக்கெல்லாம் போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வாயம்மா கொஞ்சம் வீடியோவில் பேசுறியான்னு உடனே சரி நான் பேசுகிறேன்னு சொன்னேன். ஓகே, இதுக்கப்புறம் வந்து ஒரு சேலை ஒன்று நான் வாங்கியிருந்தேன், அதை உங்ககிட்ட காமிக்கணும். இது வந்து ஹஸ்பண்ட் இருக்கும்போதே நான் வாங்கிட்டேன். இன்றைக்கி வேற தேஜுவோட அந்த மெமரிஸ்லாம் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சிருந்தேன். அவள் சரியாக பதில் சொல்லாமல் இருக்கவும் சரி இந்த வீடியோவிலே காமிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் எடுக்கிறேன். இது வந்து Black colour saree, red colour blouse வரும்.
எப்போதுமே நான் எங்கேயாவது வெளியே போகும்போது நான் வேறு வேறு கலர் சேலை கட்டும்போது அப்புறம் பட்டு புடவை கட்டும்போதெல்லாம் என் ஹஸ்பண்ட் கேட்குற ஒரே கொஸ்டின், உங்ககிட்ட பிளாக் கலர் சேலையே இல்லையா? இதுக்கு முன்னாடி ஒரு சேலை இருந்தது, அது வந்து பாலிஸ்டர். சும்மாவே இந்த வெயிலுக்கு பிளாக் கலர்னால் பயங்கரமாகவே இருக்கும், பாலிஸ்டர் வேறு, அதனால் நான் அதிகமாக கட்ட முடியல. அதுவும் இல்லாமல் அதுக்கு சரியாக ப்ளவுஸ் இல்லை, சும்மா முந்தானை அப்புறம் இந்த சைடு மட்டும்தான் சின்ன சின்ன பூ டிசைன் இருக்குங்களா, அதை எல்லா இடத்துக்கும் கட்டிட்டு போக முடியாதுங்கிறதுக்காக அவங்களுக்குமே எடுத்த உடனே எங்கள் அவர் பிளாக் ஷர்ட் போடுறாரு அப்படின்னா நீயும் பிளாக் சாரீ கட்டேன், நீயும் பிளாக் சாரீ கட்டேன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போட்டுட்டு போனாலுமே நல்லா இருக்காதுங்க, எங்கேயாவது மார்க்கெட் போகும்போது இல்லாட்டி மேலே எக்ஸிபிஷன்லாம் போகல அந்த டைமில் கட்டலாம் அப்படிங்கிறனால சரி நம்ம தான் ஒரு பிளாக் கலர் சேலை எடுக்கலாமே அப்படிங்கிறக்காக அவங்களோட விருப்பத்தினால நான் தேடி எடுத்த ஒரு பிளாக் கலர் சேலை. இங்கே பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப கிராண்டாலாம் இருக்காது. இது வந்து துவைச்சா போகலாம், ஆனால் கீழே இந்த மாதிரி இருக்கும். மிடில் பிளேஸ்ல எல்லாம் இந்த மாதிரி சின்ன பூ வச்சிருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச நைட்டில் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதோட முந்தானி பார்ப்போம் இருங்க, நானுமே இன்னும் பார்க்கல. சொன்னல கொஞ்சம் சிம்பிள் சேலை தான். முந்தானி கிட்ட வந்து இங்கே பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் நாட்டு வச்சிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் சிம்பிள் சேலை. ரேட்டுமே 400 தான், அதனால் இப்படி இவ்வளோ தான் வரும். கொஞ்சம் லைட்டாக இருக்குது. தலைவெல்லாம் இன்னும் எதுவுமே அடிக்கலை. கீழே வந்து கண்டிப்பாக அந்த ஃபால்ஸ் கொடுக்கணுன்னு தான் நினைக்கிறேன். இதுவுமே ஒரு மாதிரி ஒட்டுது. இங்கே பாருங்கள், இப்படி பிரிகிறத பார்த்தாவே உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். துவைச்சா இந்த லைட்டாக ஜிகினா மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் கம்மி ரேட்லேயே பிளாக் கலரில் எடுக்கணும்னு நினச்சேன். இதுதான் அந்த சேலை. எப்படி இருக்குது? பார்டர்லாம் இந்த மாதிரி தெரியும். ப்ளவுஸ் வந்து இதுதான், இது ப்ளவுஸ். எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது. இருங்க ஃபுல்லாக பார்ப்போம். ஓஹோ, கை கிட்ட மட்டும்தான் இது கொடுத்துருக்காங்க. சேலை எந்த மாதிரி கிளாத்தோ அதே மாதிரி தான் ப்ளவுஸுமே.
ஆனால் ப்ளவுஸுமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சரியெல்லாம் வரல. இங்கே பாருங்க, பார்க்கலாம். இங்கே இருக்கிற டெய்லர்கிட்ட இந்த இடமெல்லாம் கொஞ்சம் சரியாக அடித்தாலுமே இதெல்லாம் தெரியாது. இங்கே பாருங்கள், 2-3 இடத்துல பிரிஞ்சிருச்சு. இதை முன்னாடி கவனிக்காமல் விட்டுட்டேன். நிறைய இடத்துல பிரிஞ்சிருச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. போச்சு. இந்த சேலை வாங்கி ஒரு மாதம் இருக்கும். இதுக்கப்புறம் நான் ஏதாவது நோட்டை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், ஹஸ்பண்ட் திட்டுவார். எப்போ பார்த்தாலும் சேலை எடுக்கிற மாதிரிலாம் பர்ச்சேஸ் பண்ணலைங்க. அவர் எப்போதுமே கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணி கேட்குறாரு அப்படிங்கிறதுக்காக இந்த பிளாக் கலர் சேலை எடுத்தேன். இது வந்து ப்ளவுஸு. ஆனால் கீழே மட்டும்தான் கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது. இதை எப்படி தைக்கிறது என்ன பண்ணுறதுன்னு எனக்குமே ஒன்றும் தெரியல. கையை தைக்கும்போது மடிச்சு அடித்தாங்க அப்படின்னா இந்த பூ டிசைன் வேறு தெரியாது. அந்த மாதிரி துணி கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. டெய்லர்கிட்ட கேட்டால் தான் தெரியும். ஒருவேளை இந்த இடத்துல மடிச்சு அடிக்கிற மாதிரி தான் வரும்னா ப்ளவுஸ் இப்படி தான் போடுற மாதிரி இருக்கும். இந்த பூ டிசைனே போச்சு. ச்சே, இதுக்கப்புறம் கம்பல்சரி மாற்றவே முடியாது. நான் முன்னாடியே கவனிச்சிருந்தேன் அப்படின்னா இதை ரிட்டர்ன் பண்ணியிருப்பேன். ப்ளவுஸ் மட்டும் ரொம்பவே சொதப்பலாக வந்துருச்சு. மற்றபடி எனக்கு சேலையெல்லாம் பிடிச்சிருந்தது. இங்கே இருக்கிற இந்த பைப்பிங்குமே எடுக்காது. இங்கே பாருங்கள், ஆசாசியாக எடுத்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டேனே, போச்சு. இதுக்கப்புறம் ரிட்டர்ன் பண்ணவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி சாயங்காலம் மார்க்கெட் வேறு போகணும். நேற்றே போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் சாயங்கால நேரத்தில் பயங்கரமான காற்றுங்க. அதை விட ஒடிசாவில் வேற புயல் வரும்னு சொல்லியிருக்காங்களா. நேற்று நைட்டு 9 மணி இருக்கும், செம்ம மழை. ஆனால் என்னால் வீடியோவும் எடுக்க முடியல. கரண்ட் போயிடுச்சு 9 மணிக்கு. 1 மணியோ இல்லை 2 மணிக்கோ தான் கரண்ட்டு வந்தது. நைட்டில் கரண்ட்டும் இல்லாமல் கொஞ்சம் சிரமமாக தான் போச்சு. அதனால் அந்த டைமில் வீடியோ எடுக்காமல் காலையில் வீடியோ எடுத்திருந்தேன். காலையில் நான் வீடியோ எடுக்கும்போது ஒரு 6:20 இருக்கும். நேற்று நைட்டு பயங்கர காற்றுன்னு சொன்னேன் இல்லைங்க, ஒரு 9 மணிக்கு மேலே தான் கரண்ட்டு வேறு போயிடுச்சுங்களா. வீடு ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ இலை தூசியாக இருக்குதுன்னு. காலையில் எப்போதும் போல் ஒரு 5:45க்கு மேலே எழுந்திரிச்சு வாசல் கூட்டினேன். அப்போ பார்க்கும்போதுமே மழை பேஞ்சிருக்குங்க. ஆனால் ரொம்ப பெய்யலை. அடுப்புக்கிட்ட எல்லாம் மழை பெய்யலை. ஆனால் சட சடன்னு பேஞ்சு நல்லா ஈரமாக இருக்குது, ரொம்ப இல்லை. மழை வரும்னு தெரிஞ்சு நேற்று சாயங்காலத்துலேருந்தே இடி இடிக்கவும், இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல எவ்வளோ விறகு போட்டிருந்தேன்னு பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் எடுத்து வச்சோம். இப்போ இந்த மூங்கில் முள்ளாக இருக்குல்லங்க, அது வந்து அப்பா வேலி போட்டுட்ருக்காங்க. அதனால் எங்கள் மூங்கில் மரத்துலேருந்து வெட்டி தேவையான இடத்துல எல்லாம் குச்சி மாதிரி ஊண்டி இந்த முள்ளை வச்சு கட்டி விட்டுருவாங்க. அப்படி தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மூங்கில் வெட்டினதை பாருங்களேன் எந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னு. இப்படி நல்லா பெருசு பெருசாக வெட்டிட்டு அதை ஒவ்வொரு இடத்துலையும் ஜாயின் பண்ணுவாங்க. இதுதான் நாங்கள் அன்றைக்கி ஒரு நாள் கம்மாயில் போய் வெயிலில் பெருக்கணும்.
பெருக்கி அதை தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் அப்பா சைக்கிள்ல இருந்து கொண்டுட்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி தான் வேலி போடுவாங்க பாருங்கள். முன்னாடியெல்லாம் ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தனால இப்படி நல்லா பெரிய குச்சி வைக்கலை. இது எல்லாமே சைடில் வைக்கிறதுக்காக. நேற்று காற்றடிக்கும் போது ஒரு 10 மணி இருக்குங்க. திடீர்னு ஆஸ்பெஸ்டஸ் மேலே இங்கே வந்து 2 பப்பாளி மரம் இருந்தது, ஒன்று விழுந்துருச்சு. அது வந்து உள்ளேயே காஞ்சி செத்து போயிடுச்சுன்னு தான் அப்பா சொன்னாங்க. ஆனால் ரொம்ப காற்று அடித்ததில் இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து விழுந்திருக்க வேண்டியது நேற்று அடித்த காற்றுலேயே விழுந்துருச்சு போல். பப்பாளி காயும் குறைஞ்சிருச்சு, ஒரு 4-5 காய் தான் இருக்குது. ஏன்னா பாதி பழுத்து சாப்பிட்டுட்டோம், வேஸ்டாலாம் போகல, இருந்தாலும் குறைஞ்சிருச்சுன்னு ஒரு கஷ்டம். காலையில் அப்பா தான் எடுத்து அந்த சைடு தூக்கி போட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை கொஞ்சம் சீக்கிரமாக எடிட் பண்ணிட்டேன் அப்படின்னா சாயங்காலம் நான் மார்க்கெட் போயிட்டு வர்றதுக்குள்ளே அப்லோட் பண்ணிட்டேன்னா ஈஸி. ஏன்னா வரும்போது 7:30 8 மணி கூட ஆகலாம். அதுக்கப்புறம் எடிட் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப லேட் ஆயிரும். அதனால கொஞ்சம் சீக்கிரமாக வீடியோ எடிட் பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.